ரீசன்ட் டேஸில் பாலியல் குற்றங்களை பற்றி நம்ம நியூஸில் டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கோம். எஸ்பெஷலி சின்ன குழந்தைங்களை வந்து செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணுற நியூஸஸ் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நான் ஒர்க் பண்ணுற ஹோம்லேயுமே நிறைய சின்ன பசங்க வந்து pocso கேஸில் அரெஸ்ட் ஆகி ரிமாண்டில் வராங்க. ஸோ இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற mobile phone exposure, porn videos வந்து எல்லா இடத்துலையும் எந்த நேரத்துலையும் பார்க்கலான்ற மாதிரியான ஒரு அக்சசபிலிட்டி இருக்குது. நிறைய பசங்க வந்து பான் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு கியூரியாசிட்டியில அதை வந்து எங்க வெளிப்படுத்துறது, எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கறதுன்னு தெரியாம அவங்க love பண்ற பொண்ணுங்க கிட்டயோ இல்ல அவங்கள விட சின்ன வயசு பொண்ணுங்க கிட்ட இல்ல அவங்கள விட வயசு அதிகமான விமன் கிட்ட எல்லாம் வந்து இதை ட்ரை பண்றாங்க. இதனாலையும் நிறைய pocso குற்றங்கள் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு. எஸ்பெஷலி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியாவை பார்த்து இதெல்லாம் தான் love, சோஷியல் மீடியால வர்ற கப்புள்ஸ் பண்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்து love ன்னு நினைச்சு அவங்களும் அதெல்லாம் ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் பி கேர்ஃபுல். குழந்தைங்க என்ன பண்றாங்க, யார் கூட பேசுறாங்க, பழகுறாங்க, என்ன மாதிரியான வீடியோஸ் வந்து அவங்க யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல பாக்குறாங்கன்றத மானிட்டர் பண்றது வந்து ரொம்பவே அவசியமா இருக்கு.